சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வீணாக உன் சந்தோஷத்தையும் உன்னுடைய நிம்மதியையும் தேவையில்லாத விஷயத்திற்காக நீ தொலைத்து கொள்ளாதே. உனக்கு வர வேண்டியது அதற்கான நேரமும் காலமும் வந்தால் நல்லபடியாக உன்னிடம் வரும். அதற்கான காலத்தை நீ நெருங்கிக் கொண்டிருக்கிறாய். எதற்காகவும் ஏக்கம் கொள்ளாதே. அது உன் வாழ்வில் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிடும். நான் உனக்கு தரும் எல்லா விஷயங்களும் நல்லதாகத்தான் இருக்கும். தாமதமானாலும் அதற்கென்று ஒரு சில காரணங்கள் இருக்கும். உன்னை பாதிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் தூக்கி எறிந்துவிட்டு செல். உன் உள்ளத்தில் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் என்றும் உன் மீது பாசத்தையும் அக்கறையும் உள்ள மனதை என்றும் புண்படுத்தாதே. அவர்கள் மனம் புண்பட்டால் உன் வாழ்க்கை முன்னேற பெரிய தடையாக மாறிவிடும். உன் நிம்மதியை தொலைத்து கொள்ளாமல் பார்த்துக்கொள். உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்க வேண்டிய நாள் உன்னை நேசிக்கும் உறவை காயப்படுத்தாமல் பார்த்துக்கொள். உன்னிடம் உள்ள பலவீனத்தை முதலில் அறிந்து கொள். அதை பலமாக மாற்று. எல்லா பிரச்சனைகளையும் சந்தித்து அதை சமாளித்து வாழ்கின்ற வாழ்க்கையே மிகப்பெரிய இன்பமாக இருக்கும். உனக்கு எதுவும் இல்லை என்று நினைக்காதே. எல்லாம் தர நான் இருக்கிறேன் என்று நினைத்துக்கொள். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.